இன்றைக்கி நம்ம வீட்டு சமையல் இதுதான். எங்கள் வீட்டு சமையல் எல்லாமே இவங்க தான் பண்ணுறது. இப்போல்லாம் நான் பண்ண விட்றதில்ல, கிட்டையும் சேர்க்கறதில்ல. ஏன்னு தெரில, என் மேலே கோவமா எல்லாம் அவங்களாம் பண்ணிடுறாங்க. வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிடலாம்.
காயத்ரி சிஸ்டர் வாங்க, ஒரு நாள் நீங்கள் ரசம் சாப்பிடணும். நீங்கள் ரசம் எங்க?
வாங்க, கண்டிப்பா வாங்க சிஸ்டர். ரசம் வந்து நேற்று இது வச்சதே இருக்கு.
ஓ ரைட், ஓகே, வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க சார்.
அது தெரியும் போது தெரியட்டும். ஆனா அது வரைக்கும் உனக்கு கிடைச்ச வாழ்க்கைய தொலைச்சிடாம கெட்டியா புடிச்சுக்கோ.
எனக்கு என்ன செய்யறதுன்னே தெரியலம்மா. திரும்பவும் அவன் என்கிட்ட பொய் சொன்னா என்னால தாங்கிக்கவே முடியாது.
ரொம்ப இன்ட்ரெஸ்டாக அவங்க பார்க்குற ஒரே ஒரு நாடகம் சிறகடிக்க ஆசை.
பேசாம நான் கூடயும் கிருஷ் கூடயும் இங்கேயே இருந்துடுறேனே.
ரொம்ப பிடிக்குமோ இந்த சிறகடிக்க ஆசை நாடகம் வந்துச்சுன்னா அவங்கள அவன்ட்டு இன்ட்ரெஸ்ட்டாக பார்ப்பாங்க.
புதுசா இப்ப மட்டும் உனக்கு என்ன அக்கறை எங்க?
நான் எந்த சீரியலும் பார்க்க மாட்டேன். இவங்க கூட சேர்ந்து அப்பப்போ இது கொஞ்சம் பார்க்குறது. உங்களோட இவங்களுடைய ஃபேவரட் சீரியல் நான் வந்து ரொம்ப ஃபேவராக பார்க்குறது வந்து பிக் பாஸ் பார்த்துருந்தேன். இப்போ கடுப்பாக இருக்குது, அது பார்த்தாலே எரிச்சலாக இருக்குது. என்ன படம் தான் பார்க்கணும். பார்க்கிங் படம் பார்த்த நாள் கழிச்சு சூப்பராக இருந்துச்சு. சரி ஓகே, கீழே வாங்க. சூரிக்கு டே போட்டு அவனுக்கு டிஃபன் தரணும். என்ன பண்ணுறான் பார்க்கலாம். ரெடி ஆனானா இல்லையா தெரில. குளிப்பாட்டி அரை மணி நேரம் கிட்ட ஆயிடுச்சு. தோசை போய் தரணும். சூரி ரெடி ஆனியா இல்லையா? எவ்வளோ நேரம்? ஆ ஏன் ஃபோன் பண்ணல? ஆ ஃபோன் பண்ணலாம்ல. இருங்க வரேன். லுங்கி மேலே போட்டு, லுங்கி ஏற்றி மேலே போட்டுக்கோ. இப்போ கரெக்டாக ஃபோன் எடுக்க நான் கீழே போகிறேன். ஆமாம் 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 ஆமாம். ரொம்ப குண்டாயிட்டாங்க, எனக்கே தெரியுது. சொன்ன பேச்ச கேட்கறதில்ல, ஒரு வார்த்தை கேட்கறதில்ல. என்னையே திட்டுறான், என்னையே அடிக்கிறான். இங்கே வாங்க. இப்போ நான் எப்போ குளிப்பாட்டினேன், டேப் ஒட்டுறது கூப்பிட்றான்னா இவ்வளோ நேரம் கூப்பிட்றேன்னா கூப்பிடல கூப்பிட உட்காந்துருக்கான். ஏன்னா எல்லாமே ஸ்லோ பண்ணுறான். ஏன்னா ஏன்னா எனக்கு வயசாகுது, எனக்கு வயசாகுது, ஆ எனக்கு வயசாகுது. அவ்வளோ சந்தோஷம். டேப் போட்டுட்டவா? யூரின் பேக் எடு. சூரி பாருங்க, சூரி வெள்ளையா நான் வெள்ளையா சொல்லுங்க. கொஞ்சம் போய் யார் வெளில பாரு, நீ வெள்ளையா நான் பண்ண கிட்ட வா, கிட்ட வா. அப்படியே நான் கிட்ட வா. முது வலிக்கும். பவுடர்லாம் தடவிட்டேன். யார் வெளில வரணும்? விட்றா விட்றா சூரி சூரி. ஓ ஓ அப்பா, உனக்கு எப்படி பிடிக்கணும்னு எனக்கு தெரியாது.
Daddy, daddy.
அதான் எப்படின்னு என்ன சொல்கிறேன்னா, இப்போ அப்பளம் நான் உங்ககிட்ட கொடுத்தா எப்படி பிடிப்பீங்க? இப்போ ஒரு நீ பெரிய அப்பளம் தரேன், வறுத்த அப்பளம் சாஃப்டாக எடுப்பீங்களே, அவனுக்கு சாஃப்டாக பிடிக்காது, பட்டக்குன்னு அமைக்கும். ஸோ அவனுக்கு எப்போ எதை வந்து சாஃப்டாக பிடிக்கணும், எது ஹார்டாக பிடிக்கணும்னு தெரியாது. எரியுதுங்க. சரி நான் கடை போய்ட்டு வந்துட்டேன். வேணாம் வேணாம் வேணாம், வலிக்குது. பாய் சொல்லு.
Bye.
ஆ பாய் பாய், அப்புறம் பார்க்கலாம்.
Bye bye.
இப்போது கடைக்கு போயிட்டு கருணக்கிழங்கு மட்டும் வாங்கணும். சாப்பாடு எதை கீரை பருப்பு கீரை வாங்கினேன் காலையில். கருணக்கிழங்கு ரெண்டு வாட்டி மூணு வாட்டி கடைக்கு போயிட்டு வந்தேன். போகிறப்பெல்லாம் ஜனம் இருக்கு, குளிப்பாட்டணும் பாத்ரூம்ன்ட்டு போயிட்டு வந்துட்டேன். போயிட்டு வந்துட்டா பாய் சொல்லு.
பாய்.
ஆ ஆ நாக்க நீட்டு நாக்க நீட்டு நாக்க நீட்டு நாக்க நீட்டு பவுடர் இருக்குது, நாக்கில் பவுடர் இருக்குது, நாக்கில் பவுடர் இருக்குது. கை கை வச்சிடாத. வேணாம் வேணாம் வேணாம், வலிக்குது. வேணாம் வேணாம் வேணாம், நீ விடு நீ விடு நீ விடு. வேணாம் சூரி வேணாம் சூரி வேணாம். சரி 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 சாரி சாரி. பா என்ன வலிக்குது. இந்தா இது வயிறு ஃபுல்லாச்சா நம்மளை கண்டுக்காது. என்ன உள்ளே போ, வீட்டுக்கு ஓடு ஓடு வீட்டுக்கு ஓடு. ஓகே, எல்லார் வீட்லேயும் எல்லா எல்லா தெருவுலேயும் மொனா கடைன்னு ஒன்று இருக்கும். குட்டி குட்டி ஐட்டம் வாங்குறதா ஒரு கடுகு டக்குன்னு வாங்கணும், ஒரு மஞ்சள் டக்குன்னு வாங்கணும், கருணக்கிழங்கு டக்குன்னு வாங்கணும். ஸோ அந்த மொனை கடை இல்லைன்னா இன்னொரு கடை தள்ளி போகிறது கொஞ்சம் கடுப்பாக இருக்கும். கட் பண்ணிட்டீங்களா? சொல்லிட்டு போகிறேன். ஒரு அரை கிலோ கொடுங்க கருணக்கிழங்கு. அதே காலையில் ரெண்டு முன்னாடி வந்துட்டேன். தம்பி பாத்ரூம் ஒரு வாட்டி வந்திருந்தான், மறுபடியும் கூட்டம் இங்கே இருந்துச்சு. எங்கே கருணக்கிழங்கு கட் பண்ண உள்ள சிவப்பாக இருக்கா வெள்ளையாக இருக்கா பாருங்கள். வெள்ளையாக இருந்தால் நல்ல கிழங்கு, சிவப்பாக இருந்தால் கொஞ்சம் வேகாதுன்னுவாங்க. ம் அது பின்னாடி பாட்டு வேறு போயின்னு இருக்கு. கட் பண்ணு கட். இந்த பாட்டெல்லாம் பின்னாடி பாடுறப்போ காப்பிரைட் ஸ்ட்ரைக் வரும். ஆ வெள்ளையாக இருக்குது. ஒரு அரை கிலோ கொடுங்க. அரை கிலோ போட்டிங்க ஐநூற்றி பத்து. எவ்வளோ? நாற்பது ரூபாவா? ஐம்பது ரூபா இருக்குது. அந்த சன்ரைஸ் ரெண்டு ரூபா பாக்கெட் ஒரு அஞ்சு கொடுங்க, சரியாக போயிடும். ஐம்பது ரூபா முடிஞ்சுதா? ஃபோன் ஹவர்ஸ் my
சில எல்லாம் வெங்காயத்துல மெலிகிறது.
ஃபோன் உட்காரலாம். அவன் வேலை சமையல் பண்ணின்னு இருக்காங்க. இந்த கேன் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. உதய் சொல்லிட்டு நம்ம ஒரு பிரதர் சப்ஸ்கிரைபர் பிக் ஃபேன் அவர் தான் கொடுத்தாரு இந்த கேலண்டரை. நல்லா இருக்கீங்களா? ஈரோட்டில் இருக்கார் அவர். ஆக்சுவலாக வந்து ட்ராவல்ஸ் நடத்துகிறாரு. சமையல் ஆயின்னு இருக்கு. வடித்த சாப்பாடு எனக்கு குக்கர் தான் பிடிக்கும். எனக்கோசம் கொஞ்சம் குக்கர் வைங்க. சரி, இது என்ன வெளியில் வந்துட்டுருக்கு? ஆயின்னு இருக்கேன். சரி கையெடு. கருணக்கிழங்கு இது சிவப்பாக இருக்க, கொஞ்சம் சிவப்பாக இருக்குது, வேகமாக வேகாத தெரியல, பார்க்கலாம். இல்லை சிவப்பாக இல்லை. சரி பண்ணி முடி, உட்காந்து கொஞ்ச நேரம் நான். முருகா அப்பா மாய். இந்த ரூமில் ஃபேன் சுற்றினா ஒரே சவுண்டு ஜாஸ்தியாக கேட்கும். காய் மாஸ்க் ஏன்
நான் கருணக்கிழங்கு கருணக்கிழங்கு
இன்னும் ஆகலையா?
ஓ, கண்ணக்கிழங்கு உடைக்க போறியா? ம் ஓகே. பருப்பு ஆயிடுச்சா?
ஆயிடுச்சுங்க.
சரி, முடிச்சு கூப்பிடு.
ம்.
உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல் இன்றைக்கி? நம்ம வீட்டில் பண்ணிகிட்டு இருக்காங்க, பண்ணிட்டு காமிங்க. இப்போல்லாம் நான் சமைக்கிறதே கிடையாது, எதுவுமே நான் எதுவுமே செய்கிறதில்ல, எல்லாம் இவங்களே பண்ணிடுறாங்க. செம்ம வேலை உங்களுக்கு, பாவம், என்ன பண்ணுறது. சில பேர் லேடிஸை பார்த்து கேட்பாங்க, நீங்கள் ஒர்க்கிங் உமனா ஹவுஸ் ஒய்ஃபான்னு கேட்பாங்க. ஒர்க்கிங் உமனா கொஞ்சம் நல்லா பார்ப்பாங்க, ஹவுஸ் ஒய்ஃப்னா ஹவுஸ் ஒய்ஃபான்னு கேட்பாங்க. ஆனால் வேலைக்கு போகிற உமனை விட வீட்டில் இருக்க உமனை தான் வேலை ஜாஸ்தி இல்லை? அவங்க சண்டே கூட லீவ் கிடையாது, அப்படி தானம்மா? சண்டே அவங்க லீவ் கிடையாது. அதுவும் நான் ஒர்க் போகிற லேடிஸு அவங்க ஹஸ்பண்ட்னா அந்த பொங்கல் தீபாவளி வந்துச்சுன்னா லீவு நிம்மதியாக இருக்கான்னு நினைப்பாங்க. ஆனால் ஹவுஸ் ஒய்ஃபுக்கு பொங்கலும் லீவு கிடையாது, தீபாவளி லீவு கிடையாது. அப்போ தான் அவங்க வேலை ஜாஸ்தி இருக்கும். இது உண்மை தான் நான் சொல்கிறது. இப்போ அந்த வகையில் ஒர்க்கிங் உமன் தான் அந்த ஒய்ஃபு இப்போ ஹவுஸ் ஒய்ஃப் ஆகிட்டாங்க. ஹவுஸ் ஒய்ஃப் பெண்டு கையில் தான் உங்களுக்கு. ஒன்றும் இல்லை. இப்போ காலை டிஃபன் பண்ணாங்க, கடுகு பொங்கலும் இஞ்சி துவையலும் பண்ணாங்க. பண்ணிவிட்டு என்ன பண்ணாங்கன்னா ஒரு கொஞ்ச நேரம் உக்காந்தாங்க. சிறகடிக்க ஆசையாக நானும் கொஞ்சம் பார்த்துருந்தேன்.
இல்ல இல்ல.
பார்க்கவே இல்லையா?
இல்ல, நான் பார்த்தேன். நான் ஜஸ்ட் அப்படியே உட்கார மாட்டேன். கீரை கிள்ளிட்டே இருப்பேன் இல்லையா?
ஆ, கீரை கிளீனாக பார்த்துருந்தாங்க.
அப்படியே அப்பதான் உட்காருவேன். மத்தபடிலாம் உட்கார மாட்டேன்.
அதுவும் ஒரு வேலை தான். அடுத்து எழுந்திரிச்சாங்க. காலைல டிஃபன் பண்ணது அவ்வளோ சாமான் வந்துருக்கு பாருங்க. இப்போ இதை தொலைக்குவாங்க. மறுபடியும் வந்து சாப்பாடு செய்வாங்க. சாப்பிட்ட மறுபடியும் தட்டு கிட்டு குக்கர் கிக்கெல்லாம் அதுவும் துலக்குவாங்க. சாயங்காலம் ஆகிடும், டீ காஃபி போடணும், இல்லை எதனா ஸ்நாக்ஸ் பண்ணுவாங்க. ஸோ அதான் நான் சொல்கிறேன் இல்லையா, ஒர்க்கிங் உமன்னா eight hours ten hours duty, house ஒய்ஃபுக்கு twelve hours duty. Night தூங்குற வரைக்கும் டியூட்டி இருக்கும். பாவம். ஆனால் எங்கள் ஒய்ஃபுக்கு என் கண்ணெதிர்க்கே வேலை செய்யறது கஷ்டமாக தான் இருக்குது. கண்ணில் ரத்த கண்ணீர் வருது. இந்த மாதிரி ஒர்க் பண்ணுறதே கிடையாது. நான் நடுவில் போனால் கூட வேணாம் வர வேணாம் வர வேணான்றாங்க. என்ன பண்ணுறதுங்க? நம்மளுக்கு பிடிக்காத வேலை கீரை கிள்றது, அப்புறம் துணி மடிக்கிறது. இப்போ அதை கூட எல்லாம் எல்லாம் ஆல் நாள் my wife doing. கவலைப்படாத, எல்லாம் யாருக்கோசரம்? நம்ம பேரண்ட்டுக்கோசரம். நல்ல ஒரு சேலரி வாங்கியிருந்தாங்க. பேரன் மேரேஜ் அடுத்து பே கன்சீவ் ஆனாங்க. பேரன் பிறக்க குழந்தை பிறக்க போதுன்னு அப்படியே வேலையை விட்டுட்டாங்க. இப்போ போனாலும் வேலை சேர்த்துக்க மாட்டாங்க. ஒன்று
செத்துப்பா.
லட்டு மாதிரி எடுத்துப்பாங்க. ஆனால் போக முடியாத சூழ்நிலை. நான் தான் வெட்டி ஆஃபீஸராக இருக்கேன். நீனாச்சும் ட்ரை பண்ணியிருக்கலாம். நம்ம தண்டா. நான் படித்தது வந்து பிகாம் முடிச்சுட்டு எம்காம் முடித்தேன். ஒரு ஆடிட்டர் கிட்ட ஒழுங்காக வேலைக்கு போயிருக்கலாம். ஆசைப்பட்டு எக்ஸ்போர்ட்டில் போய் வேலை செஞ்சேன். எக்ஸ்போர்ட்லேயே போயிட்டேன் கடைசியில். படித்ததுக்கும் வேலை செஞ்சு சம்மந்தமே கிடையாது. பிகாம் எம்காம் முடிச்சுட்டு நான் அக்கௌண்டண்ட்டானாச்சும் போயிருக்கலாம். அது போகாமல் ஃபேப்ரிக் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆகிடுச்சு. அதில் ஃபேப்ரிக் ஜாலியாக இருந்துச்சு, விளாண்டு இருந்துச்சு. எப்படின்னா எக்ஸ்போர்ட்லாம் ஜாலியாக பேசுவாங்க. நான் ஒர்க் பண்ணது வந்து அம்பத்தூரில். அது ஒரு எக்ஸ்போர்ட்டு. எங்கன்னா ஃபேப்ரிக் வந்து ஈரோடு சேலத்துலேருந்து ஃபேப்ரிக் வரும். அது எக்ஸ்போர்ட்டில் இருக்கும் தெரியும். Forties forties two forties by twenties, அப்புறம் வந்து பாப்ளின், ஒயிட்டு, காடா, ரேயான் பெங்களூர்லேருந்து வரும். அதெல்லாம் வந்து செக் பண்ணும். ஃபுல்லாக நான் வந்து ஃபேப்ரிக் செக்கர். செக் பண்ணிவிட்டு லே சொல்லுவாங்க, லேக்கு இஷ்யூ பண்ணுவாங்க. லேல வந்து கட் பண்ணிவிட்டு கார்மெண்ட்ஸ் கிளியர் பண்ணிட்டு அதை வாஷிங் போயிட்டு க்ளீன் பண்ணிட்டு அதை எக்ஸ்போர்ட் பண்ணுறது. பேக்கிங் நான் இருப்பேன். ஜாலியாக இருந்துச்சு. அப்போது எங்கள் ஒய்ஃப் வேலைக்கு போயிருந்தாங்க, நல்லா ஜாலியாக இருந்தது. கொரோனா டைமில் வேலை போச்சு, எல்லாமே போச்சு. இப்போ வண்டி ஓடுது, ஓடுற வரைக்கும் ஓட்டுறேன்னு பார்த்தாச்சு வண்டியை. நான் பேசினா தொண தொண தொணன்னு பேசின்னு இருப்பேன். சரி முடிக்கட்டும், இன்றைக்கி என்ன சமையல் பார்த்துடலாம். என்னது?
சாதம்.
ஒயிட் ரைஸ், பருப்பு கீரை, பருப்பு போட்டு கடையல், துவரம் பருப்பு தானே,
ஆமாங்க.
கருணக்கிழங்கு ஃப்ரை. இது என்ன வித்தியாசம் தரேன் என்னன்னு தெரியலையே. அப்பளம், நீட் அப்பளம். ரைட், ஓகே. நீ நம்ம வீட்டில்
நீட் அப்பளம் தான், ஆனால் வந்து குட்டி அப்பளம்.
ஓ மினி மினி அப்பளம், குட்டி அப்பளம் நல்லா இருக்கு, நல்லா இருக்குல்ல?
ம்.
Right, okay. இன்றைக்கி நம்ம வீட்டு சமையல் இதுதான். எங்கள் வீட்டு சமையல் எல்லாமே இவங்க தான் பண்ணுறது. இப்போல்லாம் நான் பண்ண விட்றதில்ல, கிட்டையும் சேர்க்கறதில்ல. ஏன்னு தெரில, என் மேலே கோவமா எல்லாம் அவங்களாம் பண்ணிடுறாங்க. வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிடலாம்.
காயத்ரி சிஸ்டர் வாங்க, ஒரு நாள் நீங்கள் ரசம் சாப்பிடணும். நீங்கள் ரசம் எங்க?
வாங்க, கண்டிப்பாக வாங்க சிஸ்டர். ரசம் வந்து நேற்று இது வச்சதே இருக்கு.
ஓ ரைட், ஓகே, வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க சார்.